சினிமாவில் இருபத்தைந்து ஆண்டுகளை நிறைவு செய்த இயக்குனர் பாலாவிற்கு பாராட்டு விழா மற்றும் வனங்கான் திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழா சென்னையில் நடைபெற்றது நடிகர்கள் சிவக்குமார் சூர்யா உள்ளிட்டோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர் நிகழ்ச்சியில் பேசிய சூர்யா இயக்குனர் பாலாவால் தான் தனது சினிமா வாழ்க்கையை மாறியதாகவும் நந்தா படத்தை பார்த்துதான் தனக்கு காக்க காக்க கஜினி உள்ளிட்ட படங்களின் வாய்ப்பு கிடைத்ததாகவும் நிகழ்ச்சியுடன் தெரிவித்தார் இயக்குனர் பாலா நிகழ்ச்சியில் நடிகர் மன்சூர் அலிகான் நடிகைகள் வரலட்சுமி வேதிகா உட்பட பல்வேறு திரை நட்சத்திரங்கள் கலந்து கொண்டனர் முன்னதாக செய்தியாளர்களை சந்தித்த நடிகர் மன்சூர் அலிகான் பாலாவை சிறந்த இயக்குனர் என்ற ஒரு வட்டத்திற்குள் அடைக்க முடியாது எனவும் ஹாலிவுட்டை மிஞ்சுகிற வகையில் படங்களை எடுப்பார் எனவும் தெரிவித்தார் தொடர்ந்து பேசிய நடிகை வரலட்சுமி இயக்குனர் பாலா எனக்கு குரு எனவும் அவரது வனங்கான் படத்தில் எனது அம்மாவும் நடித்திருப்பதாக மகிழ்ச்சி தெரிவித்தார் இன்னும் நிறைய போக வேண்டியிருக்கு அவர் பண்ண வேண்டியிருக்கு ஒரு சிறந்த ஒரு இயக்குனர்னு சொல்ல முடியாது அதாவது அந்த வட்டத்துக்குள்ள எல்லாம் அவர் அடிக்க முடியாது அவர் ஹாலிவுட்டெல்லாம் மிஞ்சிற அளவுக்கான படங்கள் இனிமேல் எடுப்பார்னு நம்பிக்கை இருக்கு இந்த வனங்கானுக்கு வனங்கானின் வாழ்த்துக்கள் எனக்கு எல்லாம் எல்லாருக்குமே தெரியும் ஆல்ரெடி எனக்கு எவ்வளோ பிடிக்கும்னு ப்ளஸ் என்னோட குரு வந்து அவர் தான் ஸோ அவருக்காக தான் மெயினாக வந்திருக்கேன் இன்னைக்கு எனக்கு அண்ட் ப்ளஸ் எங்கள் அம்மா வந்து இந்த படத்தில் வந்து அறிமுகம் இருக்காங்க ஸோ அதுக்காகவே சப்போர்ட் பண்ணுறதுக்காக நிறைய பேர் தெரியாது பட் அம்மா இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க ஸோ அதுவும் வந்து ஒரு டபுள் ஜாலின்னு சொல்லலாம் ஸோ ஐ எம் வெரி ஹாப்பி டு பி யூட் நாங்கள் எல்லாரும் இங்கே பாதா வந்திருக்கோம் வந்துருக்கோம் டுவெண்ட்டி ஃபிஃப்த் அனிவர்சரிக்கு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க